நீங்கள் எல்லாமே இந்த உறுதி எடுத்துக்கணும். உயிர் இருக்கிற வரைக்கும் உற்சாகமாக இருக்கணும். நம்மளால் எது பண்ண முடியுமோ பண்ண முடியாதோ தெரியல. சூழ்நிலை அனுமதி கொடுக்குமோ இல்லையோ தெரியல. நம்ம செயலுக்கு சரியான நேரம் வருமோ இல்லையோ தெரியல. ஆனால் உயிர் இருக்கிற வரைக்கும் உற்சாகமாக இருக்கணும் தானே. எப்போ ஒரு மனிதனு உயிர்நிலை உற்சாகமாக இருக்கிறானோ அந்த மனிதனுக்கு வாழ்க்கையில் தோல்வி கிடையாது. என்னதுக்குன்னா வெற்றி தோல்வி என்றது நம்ம செயலுக்கு சம்மந்தப்பட்டதில்லை. அது நாம் உணர்ற உயிர்நிலை. வெற்றிகரமாக இருக்கலாம், ஒன்றும் நடக்கலை, வெற்றிகரமாக இருக்கலாம். நான் நினச்ச மாதிரி நடந்தால் மட்டும்தான் வெற்றி, இல்லைன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும். இவனுக்கு அப்போவே தோல்வி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோல்வி ஆயிடுச்சு. எதே நடந்தாலும் உற்சாகமாக ஆனந்தமாக நடக்கிற மனிதனுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வெற்றி. ஏன்னா அதுக்கு நான் உயிரோன்னு உற்சாகமாக வச்சுக்கிறது எப்படின்னு புரிஞ்சிட்டிங்கன்னா எல்லாமே வெற்றி தானே. வெற்றி என்ன இன்னொருத்தருக்கு முன்னாடி இருக்கணும்னு தேவையில்லை. நம்ம செயல் எந்த அளவுக்கு நடக்கும், காலத்துக்கு அனுசாரமாக தான் நடக்கும்.
இப்போது நமக்கு பலவிதமான தொழில்நுட்பங்கள் வந்துடுச்சு, என்னென்னமோ பண்ணிக்கிறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து நாம் பூரா நாள் நடந்து போனாலும் கோயம்புத்தூர் சேர்னாலே பெரிய வெற்றி, பேரூர் வரைக்கும் போயிட்டாலே பெரிய வெற்றி. இப்போ அப்படி இல்லை, சாயந்தரத்துக்குள்ளே நம்ம அமெரிக்காவில் இருக்கணும், இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இதனால நம்ம செயல்ன்றது எப்பவுமே காலத்துக்கு அனுசாரமாக அது எல்லாமே நாம தான் நினச்சிக்க தேவையில்லை நாம். ஆனால் வெற்றிகரமாக வாழ்கிறது முழுமையாக நம்ம தான். யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கட்டும், நாம் செய்கிற செயல் நடக்கட்டும் நடக்காமல் இருக்கட்டும், வெற்றிகரமாக இருக்கலாம் இல்லையா? எல்லாருக்கும் முதல்ல நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா நீங்கள் தானே வெற்றி. யார் நம்பர் 1 அவர் தானே வெற்றி எப்பவுமே. எல்லாருக்கும் முதல்ல நீங்கள் தூங்கிட்டீங்க, நீங்கள் தான் வெற்றிகரமான ஆள். அதனால உங்கள் வெற்றி என்றது இன்னொருத்தருக்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். நொண்டிக்கால் இருக்கிற ஆள் கூட நொண்டி அவனுக்கு முன்னாடி கொஞ்சம் வேகமாக நடந்துட்டு நான் வெற்றின்னு நினச்ச என்ன பிரயோஜனம் இதுன்னு கேட்குறேன். இந்த உயிர் முழுமையாக வாழணும் தானே, இன்னொருத்தருக்கு ஒப்பிட்டு பார்க்க தேவையில்லை. நாம் இன்னொருத்தர் தலைமையில் நம்ம உட்கார தேவையில்லை. இந்த உயிர் முழுமையாக வாழதா இல்லையா? இது செயல்ல இல்லை, நாம் இருக்கிற நிலையில் இருக்குது. இந்த யோகா என்ற விஞ்ஞானம், இந்த தொழில்நுட்பம் இதுக்கு அடிப்படை. தற்செயலாக உற்சாகமாக இருந்தவங்க இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு ஒரு சூழ்நிலை சரியில்லைன்னு வேறு மாதிரி ஆயிடுவாங்க அவர். இப்படி இந்த 33 வருஷத்தில் நான் ரொம்ப ஆள் பார்த்துருக்குறேன். 4 நாள் ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க, 5வது நாள் ஏதோ ஒன்று நடக்கலைன்னா இப்படி ஆயிடுவாங்க. என்னதுக்கான யோகா இல்லை. அடிப்படையான யோகா இருந்து தான் வாழ்க்கையில் வச்சிருந்தா எதே நடந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வருதே உங்களுக்கு வெற்றியாக இருந்தால் நீங்கள் முதல் சத்துணு தானே.
நம்பர் ஒன்னாக இருக்கிறதே வெற்றியாக இருந்தால் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்னாக போயிடணும் தானே? சொல்லுங்கள், இப்போ கடைசி வருது வெற்றியா, முதலாவது ஆளாக போகிறது வெற்றியா? நிர்ணயிக்கணும் தானே. என்னதுக்குன்னா சின்ன குழந்தை ஸ்கூலுக்கு முதலாவது கிளாஸுக்கு போனாலே, டே நீ ஃபஸ்ட்டு வரணுடா, நீ ஃபஸ்ட்டு வரணுடா, நீ ஃபஸ்ட்டு வரணும்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நீ வளரணும், நீ அன்பாக இருக்கணும், நீ ஆனந்தமாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும். இல்லை, நீ ஃபஸ்ட்டு வரணும். ஃபஸ்ட்டு போயிட்டா என்ன பண்ணுறீங்க? யார் குறிக்கோள் என்ன இருக்குதோ அதுக்கு போய் முதல் சேர்ந்துட்டா அது வெற்றியை நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த உடலுக்கு என்ன குறிக்கோள்? மனதானே. முதல் போய் சேர்ந்துட்டா வெற்றின்னு சொல்லிக்கலாமான்னு கேட்குறேன். அதனால இந்த நம்பர் ஒன் வெற்றின்னு நினச்சிக்க வேண்டாம். நம்பர் ஒன் வெற்றி இல்லை, இது முழுமையாக வாழுது. பௌர்ணமி இருந்தாலும் அமாவாசை இருந்தாலும் உற்சாகமாக இருக்குது. கண்ணு திறந்தாலும் கண்ணு மூடினாலும் உற்சாகமாக இருக்குது. உயிர் தீவிரமாக உற்சாகமாக வச்சுருந்தா எல்லாமே வெற்றி தான்.